இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹை பிபி, லோ பிபி, இந்த மாதிரி பிபிஎல்ல ரெண்டு வகை இருக்குது இல்லைங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு நார்மலாக கூட இருக்கும். இப்போ இதை வச்சு ஹார்ட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு கண்டுபிடிக்கிறது, அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா one twenty eighty one twenty systolic, eighty வந்து டயஸ்டாலிக், இந்த மாதிரி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா one twenty minus eighty forty, இது வந்து பல்ஸு ப்ரெஷர். இந்த பல்ஸ் ப்ரெஷர் வந்து முப்பதுலேருந்து ஒரு ஐம்பதுக்குள்ளே இருக்கணும். இது அறுபதுக்கு மேலே தாண்டிச்சுன்னு வைங்களேன், அவ்வளோதான், இதயத்தில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இது வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து சிஸ்டாலிக் டயஸ்டாலிக் ஒரு பத்து தடவை எடுக்கணுங்க. ஒரே நேரம் எடுத்துகிட்டு நம்ம கால்குலேட் பண்ணிடக்கூடாது. ஒரு பத்து தடவை எடுத்துடணும். ஒரு பத்து நாள் இல்லை ஒரு அஞ்சு நாள், ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை எடுத்தால் அஞ்சு நாள், இல்லை நான் பத்து நாள் எடுக்கிறேன், ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை எடுத்து இருபது நாள் மெஷர் பண்ணி அதை ஆவரேஜ் கால்குலேட் பண்ணணும். மைனஸ் பண்ணி பண்ணி வச்சுக்கிட்டு பத்து தடவை பத்து ரீடிங் இருக்குன்னு வைங்களேன், மைனஸ் பண்ண அந்த ப்ரெஷர் பல்ஸ் ப்ரெஷர் வேல்யூவை எல்லாத்தையும் கூட்டி பத்தால் வகுத்தீங்கன்னா ஒரு வேல்யூ கிடைக்கும். அந்த வேல்யூ வச்சு தான் நீங்கள் இதை முடிவு எடுக்கணும். ஓகேங்களா? இந்த வேல்யூ தான் இதை எப்படி ஒர்க் ஆகுதா, நல்லா இருக்கா, அதாவது எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய வேல்யூ. இதுக்கு பேர் பல்ஸ் ப்ரெஷர். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.